Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாழைக்கருவாடு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் கருவாடு ரெண்டு பேக்கெட் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் போட்டு ஹாட் வாட்டரில் நல்லா ஊற வச்சுட்டுங்க. அப்புறம் ரெண்டு டைம் நல்ல தண்ணியில் கழுவி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு சுத்தமாக நல்லா நீட்டாக கழுவி வச்சுக்கணும். கருவாட்டு குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. ஆயில் நல்லா காயிட்டுங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமும், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்கேன். சின்ன பல்லாக போட்டுக்கிறேங்க. இந்த ஆயிலில் நல்லா வதங்கணும் நமக்கு ஆனியனு. பாருங்கள், இந்த ஆனியன் வதங்கிட்டு இருக்கையிலே நான் ஒரு ரெண்டு சின்ன சின்ன தக்காளி ரெண்டு எடுத்துருக்கிறேன். ரெண்டே ரெண்டு தக்காளி தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஆனியனோடையே நல்லா வதங்கட்டும். இது கூட தேங்காய் ஒரு பத்து, ஒரு ரெண்டே ஒரே ஒரு பல்லு தாங்க எடுத்திருக்கேன். கால் மூடியிலே ரொம்ப கம்மி, ஒரு பல் தேங்காய் எடுத்திருக்கேன், அவ்வளோதாங்க. இதையும் இந்த ஆயிலே நல்லா வதக்கலாம். இது மூணுமே நல்லா வதங்கட்டுங்க. கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்குங்க, அதனால் நான் இப்போ கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன் குழம்புக்கு. நம்ம அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜ்லேயே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்புத்தூள் போட்டிருக்கேங்க. வரமிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேங்க. இப்போது அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா இந்த மசாலாவில் வறுத்துக்கலாம். ஆயிலேயே இந்த மாதிரி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இதை ஆறட்டும், அரைச்சிக்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மசாலா இதுலேயே ஆறட்டுங்க, அரைச்சி எடுத்துக்கலாம். கருவாட்டு குழம்பு தாளிக்க ஆயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. நல்லா காயிட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியணுங்க நமக்கு. வெந்தயம் ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறேங்க. சீரகம் ஒரு ஒரு சிட்டிகை, சோம்பு ஒரு சிட்டிகை, வெந்தயம் ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம். இது நல்லா பொரியட்டுங்க. பாருங்க, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. பாருங்க, கடுகு வெடிச்சது நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி தான் எடுத்துருக்கேங்க. அதையும் போட்டு அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அஞ்சு டீ ஸ்பூனில் கால் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப நிறையா மஞ்சள் போடணும்லாம் இல்லைங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு நாலு கத்திரிக்காய், ஒரே ஒரு முருங்காய் எடுத்துருக்கேங்க குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு. பாருங்க, இது நல்லா வதங்கிருச்சு தக்காளி. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க காய் போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காயை போட்டு கருவாட்டு குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மொச்சக்கொட்டை இருந்தாலும் போடலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நான் இது ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணி இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்கிறேங்க. இது நல்லா வதங்கட்டும். ஆயிலில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த வறுத்து அரைச்சோல்லங்க, அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஆயிலில். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஆயிலில் நல்லா வதங்கிடுச்சு மசாலா. இப்போ நான் தண்ணி அந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேணாம். இப்போ இதே ஸ்டேஜில் நான் ஒரு நாலு பச்சை மிளகாயை போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா கொதிக்கிட்டுங்க. கொஞ்சம் தண்ணி வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் புளி தண்ணி ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணலங்க. பாருங்கள், இது ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுன்ட்டு. அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போட்டுங்க. காய் வேகட்டும், நம்ம கருவாடு போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக காயெல்லாம் முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க கருவாட்டை போட்டுக்கிறேன். போட்டு ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிடலாங்க. அது நல்லா வேகட்டும் கருவாடு. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், தொட்டாவே உடையுது. கருவாட்டு வெந்துருச்சுங்க நமக்கு. பயங்கர மணமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.